என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் எதுவுமே உனக்கு நிரந்தரமில்லை என்பதை உணர ஆரம்பித்தாலே இப்பொழுது நீ அனுபவிக்கும் இந்த கஷ்டமும் துன்பமும் நிலையானது கிடையாது என்ற தெளிவான முடிவிற்கு வந்து விடுவாய். ஆம் செல்லமே, இப்பொழுது நீ அனுபவிக்கும் அத்தனை கவலைகளையும் உன்னை விட்டுவிடச் செய்து உன்னுடைய மனதில் நீ நினைத்த வேண்டுதல்களையெல்லாம் உனக்கு நிறைவேற்றி கொடுப்பதற்காகத்தான் உன்னை தேடி நான் வந்துள்ளேன். நீ என்னிடம் கேட்ட அனைத்தையும் நடத்தி கொடுக்கப் போகின்றேன் என் செல்லமே. நல்லது நடக்கப் போகின்றது, புதிதாக ஒன்று கிடைக்கப் போகின்றது என்று ஏற்கனவே பழகிய ஒன்றை வெறுத்து விடாதே. வரப்போவது உனக்கு எப்படி இருக்கும் என்பதை மிகவும் எதிர்பார்ப்போடு காத்திருக்கின்றாய் என்பது எனக்கு தெரியும். உனக்கு நான் கொடுப்பதையும் உனக்காக நான் ஆசீர்வதித்து தருவதையும் நிச்சயம் உனக்கான நல்லதாகத்தான் இருக்கும்படி நான் செய்திருக்கிறேன் என் செல்லமே. யாருக்கும் எவருக்கும் நீ எந்த துரோகமோ தீங்கோ துன்பமோ நினைக்காமல் இருந்தாலே உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் துன்பங்கள் எல்லாம் எளிதாக தீர்க்கப்பட்டுவிடும் என்பதை மறந்து விடாதே. யாருக்கும் ஒருபோதும் கெட்டதை நினைக்காதே என் செல்லமே. உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு வயது அதிகரிக்க அதிகரிக்க அனுபவம் கூட கூட உன்னுடைய வாழ்க்கை பயணமானது ஆடம்பரத்தை துறந்து அமைதியை நாடி சென்றுவிடும். அதற்கு பிறகுதான் உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாம் உனக்கு எளிதில் நிறைவேறும். ஏனென்றால் அப்பொழுது உன்னுடைய மனதில் பேராசை இருக்காது. எது வேண்டுமோ எது அவசியமோ அதை மட்டும் தானே என்னிடம் கேட்பாய். இப்பொழுதும் கூட நீ என்னிடம் வைத்திருக்கும் வேண்டுதலானது உன்னுடைய ஆசைக்கும் மகிழ்ச்சிக்கும் அப்பாற்பட்டது என்பதை நான் சொல்ல மாட்டேன். ஒரு மனிதனின் அடிப்படை ஆசையாகவும் கனவாகவும் இருப்பதைத்தானே என்னிடம் கேட்டுள்ளாய். உனக்கான நல்வாழ்க்கையை நிச்சயம் உனக்காக நான் அமைத்துத் தருவேன். மற்றவர்கள் முன்னே நீ நிச்சயமாக கம்பீரமாக வாழத்தான் போகின்றாய். ஆனால் ஊரார் கண் முன்னால் நீ பெருமைக்கு வாழ்ந்து காட்டாதே என் செல்லமே. பெருமைக்கு வாழ்பவர்களெல்லாம் அவமானமும் ஏமாற்றமும் தான் அடைவார்கள். என் குழந்தையான நீ பெருமையாக வாழ வேண்டுமே தவிர, அதாவது எல்லாவற்றையும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வாழ வேண்டுமே தவிர யாரிடமும் பெருமைக்கு தம்பட்டம் அடிக்கக்கூடாது. எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்க வேண்டும். எல்லாவற்றையும் நீ புரிந்து பக்குவப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் உன்னுடைய பெருமாள் இதையெல்லாம் உன்னிடம் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இப்படித்தான் நாம் வாழ வேண்டும் என நீ மனதில் நினைக்கும் வாழ்க்கைக்கும் எல்லையை வகுத்து கொண்டால் எந்த தொல்லையும் இல்லாமல் நீ நிம்மதியாக வாழலாம் என் செல்லமே. இன்றைய உன்னுடைய நாளையும் இப்பொழுது இருக்கும் உன்னுடைய வாழ்க்கையையும் வைத்து எதையும் தீர்மானித்து விடாதே. காலமும் நேரமும் எப்பொழுதும் மாறிக்கொண்டே இருக்கக்கூடியது. இப்போது நீ கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய்.
விரைவில் நீ இஷ்டப்படியான நல்வாழ்க்கையை நிச்சயம் வாழப்போகின்றாய். நீ நினைத்தது எல்லாமே உடனே நடந்துவிட வேண்டும் என்ற எண்ணத்தை மாற்றிக்கொள். தாமதமாக கிடைத்தாலும் உனக்கானதை நான் தரமாகவும் சிறந்ததாகவும் தான் கொடுப்பேன். நீ யாரை பார்த்தும் அஞ்சியும் வாழ வேண்டாம், யாரிடமும் கெஞ்சியும் வாழ வேண்டாம். உனக்கான வாழ்க்கையை நீ உண்மையாகவும் நேர்மையாகவும் வாழ்ந்தால் போதும் என் செல்லமே. உனக்கான உன்னுடைய மனதில் நினைத்த வாழ்க்கையை உன்னுடைய வேண்டுதல்களுக்கு ஏற்றாற் போலவே உனக்கு நான் செய்து கொடுக்க உன்னுடைய பெருமாள் நான் இருக்கும் போது நீ எதற்காக மற்றவர்களை பார்த்து வருத்தப்பட வேண்டும்? உனக்கான எல்லாவற்றையும் தருவதற்கு தயாராகத்தானே உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேன். துன்பத்திலேயே நீ இருந்தாலுமே கூட மற்றவர்களுக்கு துன்பம் நினைக்காமல் வாழ பழகிக்கொண்டால் அந்த நேரத்தில் தான் நீ உயர்ந்த மனிதனாக மாறுகின்றாய். நீ மற்றவர்களிடம் பல மணி நேரம் பேசுவது என்பது கிடையாது. அதன் பிறகு அவர்கள் உன்னை விட்டு விலகிய பிறகு அவரை பற்றி மற்றவர்களிடத்தில் தவறாக பேசாமல் இருப்பதுதான் நட்பானதாகவும் உயர்வான மனிதனாகவும் இருக்கின்றது. அப்படித்தான் என்னுடைய பிள்ளையான நீ யாரை பற்றியும் புறம் பேசாமலும் பொய் பேசாமலும் வம்பு வழக்கு என்று வாதாடாமலும் நேர்வழியில் செல்ல முயற்சி செய்ய சொல்கின்றேன். உனக்கான நிம்மதியை நீ தொலைத்து விடாமல் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இதை நான் உன்னிடம் சொல்கின்றேன் என் செல்லமே. உன்னுடைய அத்தனை தேவைகளையும் நிறைவேற்றி தருவதற்கு உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேன். என்னை தவிர நீ யாரையும் அதிகமாக நேசிக்காதே. இந்த உலகில் உள்ள எல்லா மனிதர்களும் பொய்முகத் தோற்றத்தை தான் வைத்துக்கொண்டு உலகம் முழுவதும் உலவிக் கொண்டிருக்கிறார்கள். அப்பா ஏன் இப்படி சொல்கின்றேன் என்று நினைக்காதே. யாரிடமாவது நீ அதிக அன்பு வைத்துவிட்டு பிறகு அவர்கள் ஏமாற்றிய பிறகு, துரோகம் செய்த பிறகு அதற்காக நீ வருத்தப்படுவதை பார்க்க என்னால் முடியாது. உன்னுடைய மனம் படும் வேதனையையும் என்னால் பார்க்க முடியாது என் செல்லமே. எதை நீ அதிகமாக விரும்புகின்றாயோ அதுதானே உன்னை அதிகமாக காயப்படுத்துகின்றது. உன்னுடைய அன்பை புரிந்து கொள்ளாமல் உன்னை வெறுக்கும் மனிதர்களை நினைத்து நீ கவலைப்படாதே. சகுனித்தனமும் குள்ளநரித்தனமும் கொண்ட ஒரு சில மனிதர்கள் உன்னை சுற்றி இருக்கிறார்கள் என்பது எனக்கு தெரியும். அவர்களை நான் பார்த்துக் கொள்கின்றேன். நீ நம்பிக்கையோடு இரு. அனைத்தையும் நல்லதாக நான் உனக்கு நடத்தி கொடுக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, இவ்வுலகில் பண தேவைக்காக பலர் அல்லாடி கொண்டிருக்கிறார்கள். அவர்களின் பண தேவைகளுக்காக முயன்று போராடி கொண்டிருக்கிறார்கள். அவர்களின் பண தேவைகள் அவர்களின் மூலமாகவோ அல்லது வேறு ஒருவரின் மூலமாகவோ தேவைகள் நிறைவேற்றப்படுகின்றன. ஏனென்றால் பண தேவைகள் இருப்பவர்களுக்கு உதவுவதற்காகவே பலர் இவ்வுலகில் படைக்கப்பட்டிருக்கின்றனர். அவர்கள் மூலமாகவே அவர்களின் பண தேவைகள் பூர்த்தியடைகின்றன.
ஆனால் இந்த காலகட்டத்தில் பண தேவைகளுக்காக வருந்துபவர்களை விட அதிகமாக வருந்துபவர்கள் யாரென்று தெரியுமா? மனத்தேவைக்காக காத்து கொண்டிருப்பவர்கள். மனத்தேவைகளை பூர்த்தி செய்வதற்காகத்தான் இங்கே காத்து கொண்டிருக்கின்றனர். மனத்தேவைகளை பூர்த்தி செய்வதற்காகத்தான் இங்கே ஆட்கள் பற்றாக்குறையாக இருக்கின்றது. மனிதர்களின் வாழ்க்கையில் இந்த மனம் படுத்தும் பாடுதான் அதிகமாக இருக்கின்றது. அந்த மனதை சாந்தப்படுத்த, அந்த மனதை அமைதிப்படுத்துவதற்கும் ஆறுதல் அளிப்பதற்கும் தான் இங்கே மனிதர்கள் தேவைப்படுகின்றனர். இப்போது உன்னுடைய நிலைமையும் இதுவே. நீயும் இப்போது உன்னுடைய மன தேவைக்காகத்தான் ஒரு உண்மையான அன்பையும் ஒரு உண்மையான பாசத்தையும் ஒரு நம்பிக்கையான ஒரு கரத்தை தான் தேடிக்கொண்டிருக்கின்றாய். இந்த மன தேவைகளை பூர்த்தி செய்வதே இந்த அப்பாவின் கடமை. மனமுடைந்து போயிருந்தால் என் கண்மணி, குறித்து வைத்துக்கொள், உன் மனதை நான் தேற்றுவேன், உன் கண்முன்னே நான் தோன்றுவேன். சற்று யோசித்துப் பார், உன் வாழ்வில் நான் ஒருவன் இல்லையென்றால் உன்னுடைய வாழ்வு ஸ்தம்பித்து போய்விடும். நான் எப்போதும் உன்னுடனே இருக்கின்றேன், கவலைப்படாதே. உன்னுடைய பாரங்கள் அனைத்தையும் நான் சுமக்கவில்லை என்றால் உன்னுடைய நிலை என்னவென்று யோசித்துப் பார். நீ படும் வேதனையிலிருந்து உன்னை விடுவிப்பதற்காகவே நான் இருக்கின்றேன். என்னை யார் நம்புகிறார்களோ, என்னுடைய பாதங்களில் யார் சரணாகதி அடைகின்றார்களோ, யார் என்னை தகப்பனாக ஏற்றுக்கொள்கின்றனரோ அவர்களுக்கு நான் என்றுமே துணை நிற்பேன். மனதளவில் நொறுங்கிப் போய் துணைக்கு கூட யாரும் இல்லாத நிலையில் தனியாக தத்தளித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய பிள்ளைகளை தேடிச் சென்று அவர்களுக்கான வழித்துணையாக இருப்பதே என்னுடைய பொறுப்பும் கடமையும். ஒரு கணம் யோசித்துப் பார், உன்னுடைய அப்பா மட்டும் தினமும் உன்னிடம் வந்து பேசவில்லை என்றால், உன்னுடைய மனதின் பாரங்களை நான் சுமக்கவில்லை என்றால் எத்தனை தனிமையாக நீ உணர்ந்திருப்பாய். மனம் விட்டு பேசக்கூட ஆறுதல் இல்லாமல் தானே தவித்துக் கொண்டிருக்கின்றாய். நாள்தோறும் நான் வந்து உன்னிடம் பேசவில்லை, உன்னுடைய மனதுடன் பேசிக் கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய மனதிற்கு அத்தனை நெருக்கமானவன் தான் நான். என்னுடைய உணர்தலை உன்னுடன் நான் அருகாமையில் இருப்பதை இப்போது கூட உன்னுடைய மனம் உணர்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. இதோ இப்பொழுது இந்த கணம் இந்த நொடி கூட என்னுடைய குரலை மனதார நீ கேட்டுக்கொண்டிருந்தால் ஆத்மார்த்தமாக உன்னுடைய விரலை என்னுடைய விரல்கள் பற்றி கொண்டிருக்கும். இப்போது கோர்த்து கொண்டிருக்கும் என் கைகளை எப்போதும் நான் விட்டுவிட மாட்டேன் என் குழந்தையே. உன்னோடும் உன்னுடைய மனதோடும் நான் சொல்லவிருக்கும் வார்த்தைகள் இது மட்டும்தான். யாருடனும் அனாவசியமாக வாக்குவாதம் செய்யாமல் இரு. கோபத்தை